தலைப்பு: முற்பிதாக்கள். ஏழாம் தூதனின் கட்டுரைகள். பக்கம் 40, ரீபிரிண்ட் நம்பர் 5073. பாடத்தின் தலைப்பு: முற்பிதாக்களின் ஜீவ உரிமைகள். வாழ்வதற்குரிய ஜீவிப்பதற்கான உரிமை என்பது ஒரு காரியமாகவும், நித்திய ஜீவனுக்கான உரிமை என்பது மற்றொரு காரியமாகவும் காணப்படுகின்றது. ஆதாம் ஜீவிப்பதற்கான உரிமையை உடையவராயிருந்தார். எனினும் கீழ்ப்படிதலின் மூலம் என்றென்றும் ஜீவிப்பதற்கு தான் பாத்திரவான் என்பதை ஆதாம் நிரூபித்திருந்திருப்பாரானால் அந்த உரிமை நித்திய ஜீவனுக்கான உரிமையாகி இருந்திருக்கும். இப்படியாகவே முற்பிதாக்களின் விஷயத்திலும் ஆகும். இவர்கள் மரணத்தினின்று எழுப்பப்படும் போது இவர்கள் ஜீவிப்பதற்குரிய உரிமையை உடையவர்களாயிருப்பார்கள். ஆனாலும் மத்தியஸ்தர் மூலமாக மாத்திரமே ஆகும். இவர்கள் தங்களுக்கு சொந்தமாக ஜீவ உரிமைகளை பெற்றிருப்பதில்லை. ஏனெனில் பிதாவினாலும் நீதியினாலும் அங்கீகரிக்கப்பட்டவைகள் தவிர மற்றபடி வேறு எந்த உரிமைகளும் இருப்பதில்லை. முற்பிதாக்கள் ஏற்கனவே தெய்வீக அங்கீகரிப்பை பெற்றுள்ளதாக அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு தெரிவிக்கின்றார். இவர்கள் தேவனை பிரியப்படுத்தினவர்களாக இருந்த போதிலும் அவர் இவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கவில்லை. மேலும் இவர்கள் மத்தியஸ்தரை பிரியப்படுத்துபவர்களாக இருந்தாலும் அவர் 1000 வருட யுகத்தினுடைய முடிவு மட்டும் இவர்களை பிதாவினிடத்திற்கும் நீதியினிடத்திற்கும் ஒப்படைப்பதில்லை. எல்லாரும் தேவனுக்கு பிழைத்திருக்கிறார்கள் என்று வேத வாக்கியங்கள் தெரிவிக்கின்றன. லூக்கா 20ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். ஏனெனில் அவரது கண்ணோட்டத்தின்படி அவர்கள் நித்திரை மாத்திரம் செய்கிறார்கள். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், யோவான் 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதலான வசனங்களை வாசிக்கவும். இப்படி முற்பிதாக்கள் மட்டும் அல்ல, மீதமுள்ள மனுக்குலத்தாரும் அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக கருதப்படாவிட்டாலும் இவர்களும் இதே விதத்தில் தேவனுக்கு பிழைத்திருக்கின்றார்கள். அவர் அவர்களுக்காக மத்தியஸ்தர் மூலம் முன்னேற்பாடு ஒன்றை செய்திருக்கின்றார். ஆனாலும் அந்த ஏற்பாடானது 1000 வருட யுகத்தினுடைய முடிவு வரையிலும் நிறைவடைகிறதில்லை. இருதய நோக்கத்தில் பூரணம் மற்றும் முடிந்த மட்டிலுமான கீழ்ப்படிதல் எனும் தரநிலையினை அடைந்ததாலேயே தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட முற்பிதாக்கள் தேவனை பிரியப்படுத்தினார்கள் எனும் இந்த சாட்சியினை பெற்றுக்கொண்டார்கள். அவர் இவர்களை அங்கீகரித்திருந்தாலும் இவர்கள் நித்திய ஜீவனை அருள பெற்றுக்கொள்ளவும் இல்லை. நித்திய ஜீவனுக்கான எந்த உரிமையும் இவர்களுக்கு அங்கீகரிக்கப்படவும் இல்லை. எனினும் ஆதாமின் சந்ததியார் யாவரும் மீட்கப்படத்தக்கதாகவும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுவதற்குரிய வாய்ப்பினை பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் தேவன் முன்னேற்பாடு செய்திருக்கின்றார். இந்த ஏற்பாட்டில் முற்பிதாக்கள் மட்டுமல்லாமல் மீதமுள்ள மனுக்குலத்தாரும் உள்ளடங்குவார்கள்.
மத்தியஸ்தர் மூலமாய் ஜீவன் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். தேவனால் ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த ஏற்பாடானது மத்தியஸ்தருக்கு புறம்பான ஏற்பாடு அல்ல. ஏனெனில் மத்தியஸ்தர் மூலமாக மாத்திரமே மனுக்குலமும் முற்பிதாக்களும் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுவார்கள். மத்தியஸ்தரின் இவ்வேற்பாட்டிற்கு ஒரே விதிவிலக்கானவர்கள் சபை வகுப்பார் ஆவார்கள். இவர்கள் கிறிஸ்துவை தங்களுக்கு பரிந்து பேசுபவராக பெற்றுக்கொண்டு பிதாவினிடத்திற்கு வருகின்றவர்களாயிருக்கின்றனர். ஆகையால் முற்பிதாக்களினால் வேறு எந்த வழியாகவும் வர முடியாது. இவர்கள் மத்தியஸ்தர் மூலமாக பிதாவினால் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இவர்கள் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரர்கள் இல்லை என்பதனால் இவர்கள் ஒட்டுமொத்த உலகத்தினை மத்தியஸ்தர் கையாளும் காலத்தில் மற்றொரு வகுப்பாரின் கீழ் வர வேண்டும். ஒட்டுமொத்த உலகத்தை கையாளும் காரியம் அப்போது நடந்து கொண்டிருக்கும். மேலும் 1000 வருட யுகத்தினுடைய முடிவின் போதே இவர்களில் யாரையேனும் அவர் பிதாவினிடத்தில் ஒப்படைப்பவராயிருப்பார். யெகோவா தேவன் தம் குமாரன் வாயிலாக மனுக்குலத்தினை கையாளுவதற்குரிய திட்டம் ஒன்றினை வகுத்துள்ளார். பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்புக் கொடுத்திருக்கிறார் என்பதே அத்திட்டமாகும். யோவான் 5:22. ஆகையால் தம்முடைய குமாரனை தவிர்த்து தேவன் முற்பிதாக்களை நியாயம் தீர்க்கிறதில்லை. தேவனுடைய நியமிக்கப்பட்ட வேளையிலும் காலங்களிலும் ஏற்ற வேளையில், அதாவது மேசியா தம் வல்லமையை கையில் ஏற்றுக்கொண்டு தம் ஆளுகையினை துவங்கும் போது மற்றும் குறிப்பாக அந்த ஆளுகையின் முடிவில் குமாரன் ராஜ்யத்தினை பிதாவினிடத்தில் கையளிக்கும் போது ஆசீர்வாதத்தினை இந்த முற்பிதாக்கள் எதிர்பார்த்திடலாம். 1 கொரிந்தியர் 15:24. உலகத்தை ஆசீர்வதிப்பதற்குரிய இந்த ஏற்பாட்டினை பிதாவானவர் கையில் எடுக்காமல் உலகத்திற்கு மேசியாவாக இருக்க போகிற அவர்களது பிரதான ஆசாரியனாக ஒப்புதலையும் மத்தியஸ்த ஊழியத்தையும் ஏறெடுக்கப் போகிற மகா பெரும் மேசியாவினிடத்தில் அனைத்தையும் விட்டுவிடுகின்றார். உலகத் தோற்றத்திற்கு முன்னதாகவே ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்த அந்த மத்தியஸ்த வேலை நிறைவடையும் போது பூமியெங்கும் பிரபுக்களாக காணப்படும் முற்பிதாக்களும் ஒட்டுமொத்த மனுக்குலமும் அப்போது திருப்தி அடைந்திருப்பார்கள். மத்தியஸ்தரின் கீழ் முற்பிதாக்கள் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். முற்பிதாக்கள் உயிர்த்தெழுந்து வரும்போது அவர்கள் ஜீவ உரிமைகள் உடையவர்களாக இருப்பார்களா எனும் கேள்வியானது வெவ்வேறு கண்ணோட்டங்களிலிருந்து பார்க்கப்படலாம். வேத வாக்கியங்களினுடைய போதனைகளின்படி பூரணமாயிருக்கும் யார் ஒருவரும் நித்திய ஜீவனுக்கு பாத்திரமாயிருப்பார்கள்.
கல்லறையினின்று வெளிவருகையில் முற்பிதாக்கள் பரிபூரணமாய் எதுவும் குறைவுபடாமல் வருவார்கள் என்று வேத வாக்கியங்கள் போதிப்பதாக நாங்கள் புரிந்திருக்கிறோம். இவர்கள் பரிபூரணத்துடன் காணப்படுவதினால் பூரணமாயிருக்கும் யாரொருவனும் பிழைப்பான் எனும் தெய்வீக ஏற்பாட்டின் கீழ் இவர்கள் வருவார்கள் என்று சொல்லவே நாங்கள் விரும்புகிறோம். ஆனாலும் தேவனே யாவருக்கும் நியாயாதிபதியாக இருக்கின்றார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். எனினும் முற்பிதாக்களை பொறுத்தமட்டில் இவர்கள் 1000 வருட யுகத்தின் போது தேவனுடைய எந்த நேரடியான கையாளுதல்களையும் பெற்றிட மாட்டார்கள். தனிப்பட்ட விதத்தில் பார்க்கப்பட்டால் இவர்கள் இப்படி நேரடியாக கையாளப்படுவதற்கு ஆயத்தமாகவே இருப்பார்கள். ஆனாலும் மீட்பர், தீர்க்கதரிசி அல்லது போதகர் அல்லது ஆசாரியன் அல்லது முழு மனுக்குலத்தின் மத்தியஸ்தர் வாயிலாக இவர்களை கையாளுவது பொருத்தமான காரியமாக இருக்கும் என தேவன் தம்முடைய ஞானத்தில் பார்த்திருக்கின்றார். மேலும் முழு மனுக்குலமும் பிதாவினிடத்தில் ஒப்படைக்கப்படுவதற்கு துவக்கத்தில் ஆயத்தமாக இருக்க மாட்டார்கள் என்பதனால் மனுக்குலம் பிதாவாகிய மகா நியாயாதிபதியின் கைகளில் ஒப்படைக்கப்படுவது வரையிலும் முற்பிதாக்கள் காத்திருக்க வேண்டும். 1000 வருட யுகத்தினுடைய முடிவின் போது பூரணப்படுத்தப்பட்டுள்ள மனுக்குலத்தின் முழு உலகமும் பிதாவினிடத்தில் ஒப்படைக்கப்படுவார்கள். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இவர்களை அவர் ஏற்றுக்கொள்ளும் போது இவர்கள் ஆதாம் பூரணமாய் நின்ற அதே நிலைமையில் நிற்பார்கள். ஆதாம் பரீட்சிக்கப்பட அவசியமாய் இருந்தது போலவே ஆதாம் காணப்பட்ட அதே பூரண நிலைமையில் காணப்படும் முழு மனுக்குலமும் பரீட்சிக்கப்படுவார்கள். இவர்களுக்கு நித்திய ஜீவன் அருளப்படுவதற்கு முன்னதாக அந்த ஜீவனுக்கு இவர்கள் பாத்திரமானவர்கள் என்பதை தெய்வீக நீதியானது பரீட்சிக்க வேண்டும். ரட்சிப்பின் வேளையில் இரண்டாம் ஸ்தானம் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். முற்பிதாக்களை குறித்த பல்வேறு பதிவுகளானது இவர்கள் தாங்களாகவே முன்வந்து தேவனுக்கு பிரியமாயிருக்கும் நிலையினை அடைந்துள்ளதாக தெரிவிக்கின்றது. இந்த முற்பிதாக்கள் அனைவரும் நித்திய ஜீவனுக்குரிய ஆசீர்வாதத்தினை பெற்றுக்கொள்ளாமலேயே விசுவாசத்தில் மரித்தார்கள். காரணம், சபையாகிய நம்மையல்லாமல் இவர்கள் பூரணர் ஆகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று நியமித்திருக்கின்றார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தெரிவிக்கின்றார். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம், 40ஆம் வசனம், எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமெனில், தேவனை பிரியப்படுத்தினார்கள் என்ற சாட்சியினை இவர்கள் பெற்றிருந்த போதிலும் இவர்கள் ரட்சிப்பின் வேளையில் முதலாம் ஸ்தானத்தில் இல்லாமல் இரண்டாம் ஸ்தானத்திலேயே காணப்படுவார்கள்.
தெய்வீக திட்டத்தினை நிறைவேற்றிடும் வேளையில் மேசியா தம் ராஜ்யத்தினை கையில் எடுப்பது வரையிலும் அவரது மணவாட்டிகள் பூரணப்படுத்தப்படுவது வரையிலும் முற்பிதாக்கள் தங்கள் ஆசீர்வாதத்தினையும் தங்கள் பூரணத்தினையும் அடைய முடியாது. இவைகளுக்கு பிற்பாடே தங்களுக்கான திரும்ப கொடுத்தலின் ஆசீர்வாதங்களை இவர்கள் பெற்றுக் கொள்ளுவார்கள். முற்பிதாக்கள் மேன்மையான உயிர்த்தெழுதலை வாஞ்சித்தார்கள் என்று அப்போஸ்தலனால் கூறப்படும் உண்மையானது இவர்களுக்கு அருளப்படும் உயிர்த்தெழுதலானது மீதமுள்ள மனுக்குலத்திற்கு அருளப்படும் உயிர்த்தெழுதலை காட்டிலும் மேன்மையானதாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. அதாவது கல்லறை நின்று வெளிவந்தது முதலே முற்பிதாக்கள் ஜீவனை பூரணமாக பெற்றுக்கொள்ளுவதற்கு பாத்திரமானவர்களாக இருப்பார்கள். ஆனால் மற்றவர்களின் உயிர்த்தெழுதல் விஷயத்தில் அவர்கள் வெளிவந்த பிற்பாடு படிப்படியாக சம்பவிக்கும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மற்றும் அனைத்து தீர்க்கதரிசிகளும் அனைத்து முற்பிதாக்களும் மரணத்தினின்று விழித்தெழுகையில் மனித பூரணத்திற்கு முழுவதுமாக திரும்ப கொண்டு வரப்படுவார்கள். மேலும் மீதமுள்ள மனுக்குலத்திற்கு 1000 வருட காலங்களில் நியாய தீர்ப்பின்படியான உயிர்த்தெழுதல் அவசியமாயிருப்பது போன்று முற்பிதாக்களுக்கு அவசியப்படாது. ஆதாம் விழுந்து போவதற்கு முன்பிருந்த அதே நிலைமைக்கு துல்லியமாக இந்த முற்பிதாக்கள் திரும்பி வருவார்கள். ஆனாலும் ஆதாமை காட்டிலும் அதிகமான அனுபவத்தின் அனுகூலத்தினை உடையவர்களாக இருப்பார்கள். ஆதாம் பூரணமானவராயிருந்தார், இவர்களும் பூரணமாய் இருப்பார்கள். ஆதாமிற்கு பாவத்துடனான அனுபவம் இருக்கவில்லை. ஆனால் முற்பிதாக்களோ பாவத்துடன் அதிகமான அனுபவத்தினை பெற்றுக்கொண்டவர்களாய் இருப்பார்கள். இந்த அனுபவங்கள் குணலட்சணத்தினை வளர்த்தன. அதாவது இவ்வனுபவங்களானது நீதியின் விஷயத்தில் அனுகூலமான தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளும் நிலைமைக்குள் இவர்களை கொண்டு வந்தது. இவர்களுக்கு வந்த பரீட்சைகளானது தேவனுக்கான இவர்களது கீழ்ப்படிதலையும் அவரது சித்தத்திற்கான இவர்களது நேர்மையினையும் நிரூபித்தவைகள் ஆயின. இந்த நேர்மையினை தக்க வைத்துக் கொள்ளத்தக்கதாக இவர்களில் அநேகர் தங்கள் ஜீவன்களை ஒப்பு கொடுத்தனர். இந்த முற்பிதாக்கள் ஆவிக்குரிய ராஜ்யத்தில் பங்கு பெறுவதில்லை. காரணம், நமது கர்த்தர் இயேசுவினால் ஈடுபலியானது கொடுத்து வைக்கப்படுவதற்கு முன்பு வரையிலும் பரம அல்லது பரலோக அழைப்பு கொடுக்கப்படுவது என்பது கூடாத காரியமாக இருந்தது. எனினும் இவர்கள் தீமையினுடைய ஆளுகையின் கீழ் தேவனால் அங்கீகரிக்கப்படும் விதத்தில் தங்கள் விசுவாசம் மற்றும் அன்பிற்கு சான்று பகர்ந்துள்ளபடியினால் இவர்கள் உலகத்தாரை விட சிறந்த மேலான நிலையினை அடைவார்கள். இப்படியாக இவர்கள் பூமிக்குரிய ஆவிக்குரிய ராஜ்யத்தின் பிரதிநிதிகளாகவும் காணப்படுவதற்கு ஆயத்தப்படுத்தப்பட்டனர்.
மற்றும் பாத்திரவான்களாக நிரூபிக்கப்பட்டனர். இதற்கு இசைவாகவே தீர்க்கதரிசியாகிய தாவீது கிறிஸ்துவை நோக்கி நீண்ட காலமாய் பிதாக்களாக கருதப்பட்டவரும், உமது பிதாக்களுக்கு பதிலாக உமது குமாரர் இருப்பார்கள், அவர்களை பூமியெங்கும் பிரபுக்களாக வைப்பீர், பிரதானமானவர்களாக அதிபதிகளாக வைப்பீர் என்று கூறியுள்ளார். 45ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம். மீதமுள்ள மனுக்குலத்தாரை காட்டிலும் இந்த முற்பிதாக்களின் உயிர்த்தெழுதலானது மேன்மையானதாக இருக்கும். ஏனெனில் இவர்கள் இவர்களது ஜீவ நாட்களிலேயே மிகவும் கடுமையாய் சோதிக்கப்பட்டு விசுவாசத்தின் மூலம் நற்சாட்சி பெற்றவர்களானார்கள் மற்றும் அந்த உண்மைக்கான பலனை அடைவார்கள். இவர்கள் அப்போது பரிபூர்ண மனுஷர்களாக காணப்படுவார்கள். ஆதாமில் இழந்த அனைத்தையும் முழுமையாய் திரும்ப பெற்றவர்களாய் இருப்பார்கள். மனதிலும் தேவனுக்கொத்த சாயலிலும் சரீர ஆற்றல்களிலும் பூரணமடைந்திருப்பார்கள். குணலட்சண வளர்ச்சியினுடைய அம்சங்கள் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். பாவத்துடன் பெரிதான அனுபவம் பெற்றுக்கொண்டவர்களாகவும் மரண பரியந்தம் தேவனுக்கான நேர்மையில் நிலைத்திருக்கும் விஷயத்தில் தங்களை உண்மையுள்ளவர்கள் என நிரூபித்து விட்டவர்களாகவும் இந்த முற்பிதாக்கள் இருப்பார்களானால், பின்னர் ஏன் இவர்கள் ஜீவ உரிமைகளையும் ஜீவனை பூரணமாகவும் ஒரே மாத்திரத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடாது? 1000 வருட யுகத்தினுடைய ஆரம்பத்திலேயே பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக யெகோவாவினால் அங்கீகரிக்கப்படுவதற்கு வேண்டி இவர்கள் ஏன் யுகம் முடிவு பெறுவது வரையிலும் காத்திருக்க கடமைப்பட்டிருக்க வேண்டும்? இதற்கு பதில் என்னவெனில், மாபெரும் பரிந்து பேசுபவர் மீட்பர் மூலமாக ராஜரீக ஆசாரிய கூட்டத்தை ஆயத்தப்படுத்தும் வேளையில் சபை முழுவதையும் தேவன் உள்ளடக்கியுள்ளது போலவே மேசியாவின் மத்தியஸ்த வேளையிலும் அவர் முழு உலகத்தினையும் உள்ளடக்கியுள்ளார். மேலும் அந்த மத்தியஸ்த வேலை 1000 வருடங்கள் தொடர்ந்து நடக்கும். ஆகையால் அவ்வேலையின் கீழ் வருபவர்கள் அனைவரும் அவர்களில் எவரேனும் அங்கீகரிக்கப்படுவதற்கு முன்னதாக யுகத்தின் முடிவு வரை காத்திருக்க கடமைப்பட்டிருப்பார்கள். முற்பிதாக்கள் தேவனை பிரியப்படுத்தினார்கள் எனும் சாட்சியினை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்றனர். தேவன் தம்முடைய திருவுள சித்தத்தினை இவர்களுக்கு நியாயப்பிரமாணம் என அல்லது செய்ய வேண்டிய கடமை என கொடுக்க முடிகிற நிலை வருவதற்கு முன்னதாகவே, இன்னுமாக தமக்கு கீழ்ப்படியுங்கள் என்று இவர்களுக்கு சொல்ல முடிகிற நிலை வருவதற்கு முன்னதாகவே கீழ்ப்படிந்ததால் நித்திய ஜீவனை வாக்களிப்பதாக இவர்களுக்கு சொல்ல முடிகிற நிலை வருவதற்கு முன்னதாகவே இவர்கள் அவரது சித்தத்தினை உறுதிப்படுத்திக் கொண்டு அதை செய்யவும் தொடங்கின விதத்தில் இவர்கள் தேவனை பிரியப்படுத்தினார்கள்.
இவர்களில் ஒருவரான ஆபிரகாம் உலகில் மீட்பானது அப்போது நிறைவேற்றி முடிக்கப்படாமல் இருக்க இவர் தேவனிடத்தில் உள்ள தனது விசுவாசத்தினை வெளிப்படுத்தினார். கிறிஸ்து அப்போது இன்னமும் வரவில்லை. ஆபிரகாம் அப்போது ஜீவனா அல்லது மரணமா எனும் பரீட்சையில் இல்லாமல் இருந்தும் தேவன் அவருக்கு தமது தயவினை அருளினார் மற்றும் இவர்கள் தம்மை பிரியப்படுத்தினதாக தெரிவித்தார். இவரும் சரி, மற்ற அனைத்து முற்பிதாக்களும் சரி, பரிபூரண மனுஷீகத்திற்குரிய இந்த உயிர்த்தெழுதலை பெற்றுக் கொள்ளுவார்கள். ஆனால் மனுஷீக பரிபூரணம் என்பது மனுக்குலத்தின் உலகத்திற்கு கிறிஸ்துவினுடைய மத்தியஸ்த ஆளுகையின் கீழ் மாத்திரம் வரும் என்பதினால் 1000 வருட யுகத்தின் முடிவு வரையிலும் முற்பிதாக்கள் தேவனிடம் அறிமுகப்படுத்தப்பட முடியாது. ஆகையால் 1000 வருட யுகத்தினுடைய முடிவில் ராஜ்யமானது பிதாவினிடத்தில் ஒப்படைக்கப்படும் காலத்திற்கு முன்பு வரையிலும் முழுமையான விதத்தில் இவர்கள் ஜீவனை உடையவர்களாக இருக்க மாட்டார்கள். இதற்கிடையில், அதாவது ஒப்படைக்கப்படும் காலத்திற்கு முன்பு வரையில், அதாவது 1000 வருட யுக காலத்தில் இவர்கள் மனுஷீக சுபாவத்தினுடைய பூரணத்தையும் இன்னுமாக மாபெரும் மத்தியஸ்தர் மூலம் மனுக்குலத்திற்கு தேவனால் அருளப்படும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் மாத்திரம் பெற்றிருப்பார்கள். உறுதியடைந்த குணலட்சணம் அவசியம் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். ஒரு ஜீவி பரிபூரணமாய் சிருஷ்டிக்கப்பட்ட காரியம் என்பது அவரிடத்தில் நல்ல குணலட்சணத்தினை உருவாக்கும் என்பது உண்மையானால் இவ்விதத்தில் ஆதாம் பரிபூரணராய் இருந்தார் என்று கூறலாம். அவர் மனதிலும் சரீரத்திலும் பரிபூரணமாய் சிருஷ்டிக்கப்பட்டிருந்தார். அவரது மனம் தேவனுடைய சாயலில் இருந்தது, எந்த குறைபாடும் இருக்கவில்லை. மேலும் அவரது மனம் பாவத்திற்கான விருப்பமற்று இருந்தது, நேர்மாறாய் இருந்தது. நீதியினை மதித்தவராகவும் அதன்பால் ஈர்ப்பினை உடையவராகவும் காணப்பட்டார். நல்ல மனுஷன் என்று சொல்லப்படுகிற விதத்தில் இருந்தார். ஏனெனில் தேவன் அப்படியாகவே அவரை சிருஷ்டித்திருந்தார். இன்னொரு விதத்தில் பார்க்கையில் ஆதாம் ஒருபோதும் பரிபூரண குணலட்சணத்தை உடையவராய் இருக்கவில்லை. அதாவது அவரது குணலட்சணம் வளர்க்கப்படவில்லை, பரீட்சிக்கப்படவில்லை மற்றும் நிரூபிக்கப்படவில்லை. தேவன் அவரை பரீட்சித்தார். இவரது குணலட்சணம் நல்லதாக இருந்தும், இவருக்கு பூரண சரீரம் இருந்தும், இவரது அனுபவமின்மையின் காரணமாய் தோற்று போனார். தனது பரீட்சையில் உள்ள முதலாம் அம்சத்திலேயே தோற்று போய்விட்டார். ஆகையால் குணலட்சணத்திற்கு முழு சான்று பகரும் பரீட்சைகளை முற்பிதாக்கள் எந்த விதத்தில் பெற்றிருந்திருப்பார்கள் என்று நம்மை சிந்திக்க வைக்கலாம். இந்த மனுஷர்களை குறித்த பதிவுகளை நாம் ஆராய்ந்து பார்க்கையில் இவர்கள் மகா விசுவாசத்தினை வெளிப்படுத்தினவர்களாக இருப்பதையும், தேவனுக்கான இவர்களது நேர்மையின் விஷயத்திலும் அவரிடத்தில் உள்ள இவர்களது நம்பிக்கையின் விஷயத்திலும் இவர்கள் சில கடுமையான சோதனைகளையும் பரீட்சைகளையும் அனுபவித்தவர்களாக இருப்பதையும் காண்கிறோம். தேவனை பிரியப்படுத்தினார்கள் என்று இவர்களை குறித்து கொடுக்கப்பட்ட சாட்சியமானது நம்மை ஆச்சரியத்திற்குள்ளாக்குவதில்லை.
இந்த சாட்சியானது இவர்கள் போதுமான அளவிற்கு குணலட்சணத்தினை வளர்த்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. இவர்களது இருதயங்கள் மிகவும் நேர்மையாய் காணப்பட்டதை தேவன் பார்த்திருந்திருக்க வேண்டும். இல்லையேல் இவர்களை மேன்மையான உயிர்த்தெழுதலுக்கு பாத்திரவான்கள் என அவர் ஒருபோதும் கருதி இருந்திருக்க மாட்டார். எனினும் இவர்களுக்கு இன்னும் கூடுதலான அனுபவமும் பரீட்சையும் தேவையாய் இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம். இந்த முற்பிதாக்கள் சபையை போன்று பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்படவில்லை. அந்நாட்களுக்கு பிறகு தேவன் மாம்சமான யாவர் மேலும் தன் ஆவியை ஊற்றுவார் என்பதாக நமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. யோயேல் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பரிசுத்த ஆவி பொழியப்படும் காலங்களுக்கு முன்பாக முற்பிதாக்கள் வாழ்ந்த காலம் காணப்படுகின்றது. ஆகையால் மாம்சமான யாவர் மேலும் வரும் இவ்வாசிர்வாதத்தில் ஏதேனும் அளவை முற்பிதாக்கள் பெற்றுக்கொள்ளுவார்களானால் அது எதிர்காலத்தில்தான் இருக்க வேண்டும். மேலும் இவர்களுக்கு பரிசுத்த ஆவி கொடுக்கப்படும் காரியம் என்பது ஏற்கனவே பூரணமாய் காணப்படும் இவர்களது குணலட்சணங்களை உறுதிப்படுத்துவதற்கும் ஸ்திரப்படுத்துவதற்கும் மெருகூட்டுவதற்கும் ஏதுவானதாய் இருக்கும். இவர்கள் பெரிதான அறிவிற்குள்ளாக கொண்டு வரப்படுவார்கள். மேலும் இவர்கள் ஏற்கனவே கடுமையான சோதனைகளை சகித்துள்ளபடியினாலும் முழுமையான இருதய நேர்மையினை நிரூபித்துள்ளபடியினாலும் இவர்கள் தெய்வீக சித்தத்திற்கு இசைவாக எவ்வாறு தங்களது தாளந்துகளையும் ஆற்றல்களையும் பயன்படுத்துவது என்பதை மாத்திரம் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாய் இருப்பார்கள். இந்த வகுப்பார் அழிக்கப்பட முடிகிறவர்களாக இருப்பது நிமித்தம் மரித்து போக முடிபவர்களாக இருப்பினும் இவர்களில் எவரேனும் நித்திய ஜீவன் பெற தகுதியற்று போவார்கள் என்பது யோசித்து பார்க்கவே முடியாத காரியமாகும். அறியாமையுள்ள மற்றும் மூட நம்பிக்கையுள்ள சூழ்நிலையின் கீழ் கடுமையான பரீட்சைகளில் நின்றவர்களாகவும் உலகம் மற்றும் மாம்சம் மற்றும் எதிராளியிடமிருந்து வரும் சோதனைகளை சகித்தவர்களாகவும் மற்றும் இம்மாதிரியான நிலைமைகளின் கீழ் நேர்மையினை நிரூபித்தவர்களாகவும் உள்ள இந்த மனுஷர்கள் 1000 வருட யுகத்தினுடைய மிகவும் சாதகமான சூழ்நிலைகளின் கீழ் தங்கள் பூரணங்களை தக்க வைத்துக் கொள்ள முடிகிறவர்களாய் இருப்பார்கள் என்று அனுமானித்துக் கொள்ளுவது நியாயமானதாக இருக்கும். இவர்கள் தவறுகள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆனாலும் இவர்கள் விழித்தெழும்போது இவர்கள் உடனடியாக யெகோவா தேவனிடத்தில் ஒப்படைக்கப்படுவார்களானால் ஆதாமின் விஷயத்தில் இருந்தது போலவே சிறு திசை மாற்றங்கள் கூட இவர்களுக்கு மரணத்தை கொண்டு வந்து விடுகின்றதாய் இருக்கும். மேலும் இப்படி உடனடியாக ஒப்படைக்கப்பட்டால் இவர்களது நிலைமை கிறிஸ்துவினுடைய 1000 வருட ஆளுகையின் போது புது உடன்படிக்கையின் கீழ் காணப்படுவதை காட்டிலும் மிகவும் அனுகூலமற்றதாக இருக்கக்கூடும்.
இது இவர்களது மேலான நன்மைகளுக்கு ஏதுவான மிகுந்த கிருபையான ஏற்பாடாகும். ஏனெனில் இவர்கள் செய்ய வாய்ப்புள்ள ஏதேனும் தவறானது கிறிஸ்துவினுடைய மத்தியஸ்த ஊழியத்தினால் மூடப்படும் மற்றும் இவர்களை மரண தண்டனையின் கீழ் கொண்டு வராமலும் இருக்கும். இந்த முற்பிதாக்களில் சிலருடைய சரித்திரத்தை பார்க்கையில் அவை பூரணமானவையாக இருப்பதில்லை மற்றும் சபை ஜெயம் கொண்டவர்களாக இருக்கும் விதத்திலும் இவர்கள் இருப்பதாக எப்போதும் பார்க்க முடிகிறதில்லை. உதாரணத்திற்கு இந்த முற்பிதாக்களில் ஒருவராக குறிப்பிடப்படும் சிம்சோனின் காரியத்தினை எடுத்துக்கொள்ளலாம். சிம்சோனை குறித்த கடைசி பதிவில் இவர் பெலிஸ்தரின் கரங்களில் காணப்பட்ட போதிலும் இவர் அப்போது தேவனுக்கு நேர்மையானவராய் காணப்பட்டதாகவும் தேவனுடைய காரணங்களுக்காய் ஊழியம் புரிவதற்குரிய வாய்ப்பிற்காக ஜெபம் பண்ணினவராகவும் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இவரது ஜெபத்திற்கு செவி கொடுத்து பெலிஸ்தியருக்கு இவர் வேடிக்கைகள் காட்டிக்கொண்டிருந்த கட்டிடத்தின் தூண்களை தள்ளி போடுவதற்கு இவரை அனுமதித்தார். அங்கு பெலிஸ்தர்கள் அந்த வீட்டை தாங்கி நின்ற தூண்களுக்கிடையே காணப்பட்டனர். மற்றும் அது விழுந்த போது சிம்சோனோடு கூட 3000 பேருக்கும் அதிகமான சத்துருக்களும் கொல்லப்பட்டனர். சிம்சோனுடைய அனுபவங்களில் விசுவாசமே குணலட்சணங்களில் பிரதான அம்சமாய் வளர்க்கப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. இவரது குணலட்சணத்தில் எவ்வளவு பொறுமை, நீடிய பொறுமை, சகோதர சிநேகம், சாந்தம், தயவு முதலானவைகள் வளர்க்கப்பட்டன என்பதை நாம் அறியோம். இது விஷயமாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. மேலும் சிம்சோன் மிகுந்த பண்புகள் உள்ள மனுஷனாக இருந்தார் என்று அனுமானிப்பதற்கு நமக்கு எந்த காரணங்களும் இருப்பதில்லை. தயவும் சாந்தமும் இவரது இயல்புகளில் காணப்படுவதாக உண்மையில் நாம் ஒருபோதும் எண்ணினதில்லை. இவ்வியல்புகள் இவருக்கு காணப்பட்டது என்று கழுதையின் தாடை எலும்பை கொண்டு 1000 புருஷர்களை கொன்று போட்ட சம்பவமும் இன்னும் இவரது மற்ற அனுபவங்களும் சுட்டி காண்பிக்கிறதில்லை. சிம்சோன் முற்றிலும் பூரணமான நிலைமையில் திரும்ப கொண்டு வரப்பட்டு 1000 வருட யுகத்தினுடைய மிகவும் சாதகமான சூழ்நிலையின் கீழ் காணப்பட்டாலும் அங்கு இவர் ஒருபோதும் சந்தித்திராத ஜீவியத்தின் அனுபவங்கள் அநேகமாக இருக்கும் என்றும் அவை இவருக்கு மிகவும் புதியவையாக இருக்கப் போவதினால் இவர் தவறு செய்து விடுவதற்குரிய அபாயத்தில் காணப்படலாம் என்றும் நாம் நிச்சயமாய் அனுமானித்துக் கொள்ளலாம். மாம்சமான யாவரும் ஆசிர்வதிக்கப்பட போகும் நாட்களில் இவர் தேவனுடைய ஆவிக்கடுத்த காரியங்களை குறித்து அதிகமாய் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும் என்பது உறுதியே. சுருக்கமாக கூற வேண்டுமெனில் 1000 வருட யுகம் முடிவு வரையிலும் நித்திய ஜீவனுக்கு பாத்திரவான்களா என்று தீர்மானிக்கப்படுவதற்கு ஏதுவாய் முற்பிதாக்கள் தேவனுடன் நிஜமான உறவிற்குள் மற்றும் தனிப்பட்ட உறவிற்குள் கொண்டு வரப்பட மாட்டார்கள். ஏனெனில் அந்த யுகமானது தற்காலத்திலுள்ள ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்ட வகுப்பாரை தவிர்த்து மனுக்குலத்தாரில் யாரெல்லாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள் என்பதை தீர்மானிக்கும் நோக்கத்திற்காகவே ஒதுக்கப்பட்ட காலப்பகுதியாக இருக்கின்றது. 1000 வருட யுகத்தினுடைய முடிவில் மனுக்குலம் யாவரும் சரீர பரிபூரணத்தினை எட்டியிருக்கும் போது இவர்கள் நித்திய ஜீவன் பெற தகுதியானவர்களா அல்லது இல்லையா என்பது பிதாவினால் பரீட்சிக்கப்படும். அதாவது ஆதாம் பரிபூரணத்தினை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது இவர் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரவானா அல்லது இல்லையா என்று பரீட்சிக்கப்பட்டது போன்றதாகும். புதிய உடன்படிக்கையினுடைய ஏற்பாடுகளின் கீழ் முற்பிதாக்களும் உலகத்தாரில் ஒரு பாகமாக காணப்பட போவதினால் 1000 வருட யுகத்தினுடைய முடிவு வரையிலும் இவர்கள் நித்திய ஜீவனை பெறுவதற்குரிய தங்களது பாத்திரத்தன்மை தொடர்புடைய தெய்வீக நீதியினை, தெய்வீக நீதிமன்றத்தின் முடிவினை பெறுவதில்லை. அதாவது உண்மையுள்ள மனுக்குலத்தாருக்கு நித்திய ஜீவன் எனும் மகா பலனை கொண்டு வருவது போல முற்பிதாக்களுக்கும் கூட கொண்டு வந்திடும். அந்த யுகத்தினுடைய முடிவின் போதுள்ள பரீட்சையானது முடிவடைவதற்கு முன்பு வரையிலும் முற்பிதாக்கள் நித்திய ஜீவனை பெறுவதற்குரிய தங்களது பாத்திரத்தன்மை தொடர்புடைய தெய்வீக நீதியினை பெறுவதில்லை. ஆமேன்.